மாட்டுட்டு எவ்வளோ நிற்காம பூரா பேரும் போயிட்டாங்க வேறு. ஆட இந்த இவன் இங்கே வர்ற அவன் நெளிச்சுக்கிட்டு வச்சு பிடிச்சிருக்கேன் பாரு மாடை.
நடக்கவிருக்கும் லட்சுமிபுரம் பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் 6 வண்டிகள். ஆ ஓகேண்ணே, போட்டோம்ண்ணே. நடந்து கொண்டிருக்கும் லட்சுமிபுரம் பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் 6 வண்டிகள். முதலாவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் முருகேசன் எஸ்ஐ. இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி தான் தெரியல. பொறுமை பொறுமையா பொறுமையா. பெரிய இளந்தங்குளம்னு போட்டிருக்கு. பெரிய இளந்தங்குளம் மூணாவது. பெரிய இளந்தங்குளம்னு போட்டிருக்கு. மூன்றாவதாக பெரிய இளந்தங்குளம், நான்காவதாக மாங்குளம், ஐந்தாவதாக நரசிங்கம்பட்டி. முதலாவதாக நரசிங்கம்பட்டி. ஸ்ரீ மலையாந்துணை PV Veeranan அம்பலம் அரிக்கல். அப்படியே ஓரமாக நிப்பாட்டிங்க, போவோம். அன்பா நின்று வாங்க, நின்று வாங்க, நிப்பாட்டிங்கண்ணே போவோம். முதலாவதாக நரசிங்கம்பட்டி, இரண்டாவதாக கிடாரிப்பட்டி, மூன்றாவதாக பெரிய இளங்குளத்தான். போட்டு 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 போட்டோம், அப்படியே முன்னாடி போட்டோம். முதலாவதாக நரசிங்கம்பட்டி, இரண்டாவதாக பெரிய இளந்தகுளம், மூன்றாவதாக கிடாரிப்பட்டி, நான்காவதாக புளிமலைப்பட்டி.
சும்மா தட்டி விட்டு போங்க, சும்மா தட்டி விட்டு போங்க. அவ்வளோதான், போயிட்டே இருக்கு.
போட்டு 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 போட்டு.
6 வண்டிகள், 6 வண்டிக்கும் தனித்தனியாக கேப்பு 20 20 மீட்டரில். முதல் மாடு நரசிங்கம்பட்டி ஸ்ரீ மலையாந்துணை பிவி வீரணநம்பலம் மறிக்கல். இரண்டாவதாக பெரிய இளந்தகுளம் செங்குடன் துணை
முத மாட்டு போவா,
ஐயங்காலை அம்பலம். மூன்றாவதாக பிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் முருகேசன் எஸ்ஐ.
முத மாட்டு போவானே.
போலாம்ண்ணே. நான்காவதாக பார்த்திபன் நினைவாக புலிமலைப்பட்டி முனிச்சாமி. லட்சுமிபுரம் பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் 6 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக நரசிங்கம்பட்டி ஸ்ரீ மலையாந்துணை பிவி வீரணம்பலம் பரிக்கல். ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்த் சூர்யா. இரண்டாவதாக பெரிய இளந்தகுளம் செங்குடன் துணை ஐயங்காலை அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்திக் லிங்கேஷ். மூன்றாவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் முருகேசன் எஸ்ஐ. ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன் பழனி. நான்காவதாக பார்த்திபன் நினைவாக புலிமலைப்பட்டி முனிச்சாமி. ஓட்டி வருகின்ற சாரதி முனிச்சாமி அதிதேவ் ஆந்திரா இணைந்து. விட்டுருண்ணே விட்டுருண்ணே, ரெண்டாம் மாடு போவோம். அதை விட்டுருங்க. பின்னாடி போவோம்.
6 வண்டிகள் 6ம் தனித்தனியாக. முதலாவதாக நரசிங்கம்பட்டி, இரண்டாவதாக பெரிய இளந்தகுளம், மூன்றாவதாக கிடாரிப்பட்டி, நான்காவதாக தெற்குத்தெரு எம்எம்ஏ. போட்டு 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 அப்படியே முன்னாடி போட்டுங்க. பொறுமையாக போ. பெரிய தரனே. 6 வண்டிகளில் 4 வண்டிகள் தனியாக. மொதல் மாடு தனியாக, ரெண்டாவது மாடு தனியாக, மூணாவது மாடு தனியாக. போட்டு போட்டு. நான்காவதாக தினகரன் நினைவாக சந்தோஷினி எம்எம்ஏ தெற்கு தெரு. ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்திக் சக்தி. சக்தி மாற்றி கார்த்திக். இது அபூர்வ பந்தயம்.
லேசா லேசா வழி வழி விடுங்க. அப்பா லேசா வழி அடே லேசா.
வலி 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 வலி. மூன்றாவதாக கிடாரிப்பட்டி.
இரண்டாவதாக பெரிய இளந்தகுளம். பொறுமை பொறுமை பொறுமை. முதலாவதாக நரசிங்கம்பட்டி. நரசிங்கம்பட்டி நன்றி சேரக்கூடாதானே? ஆமாம், பேர் ஸ்ரீ மலையாந்துணை பிவி வீரணம்பலம் வரிக்கல். பொறுமை பொறுமை. ரெண்டாவது இறங்கிக்கிறேன், எந்திரிப்பிருங்க.
திருப்புடா, அப்படியே பிடிச்சி திருப்புடாலே கொடி வாங்கி திருப்புடா. என்னடா பண்ற? டேய் கூவா, நீ வருஷம் முச்சு நீ போடா. மாடு திருப்புற பிடிச்சி முட்டு திருப்பா.
போட்டு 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 போட்டு
பிள்ளை மாடு பிள்ளை மாடு தான் போகணும், யாருனாலும் பிள்ளை மாடு தான் போகணும். டேய் அதுல வேணாம்டா. டேய் டேய் முட்டாப்புல அதுல ஓடானா இதுலயே போய்கிட்டு இருக்க.
போட்டு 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 முன்னாடி போட்டேன்.
யாரா இவன் ரெண்டு பேரும் குடிச்சிருக்கோம்.
ஐயா போலீஸ்கார ஓரமாக போங்க.
நீ என்ன பண்றது? நம்ம எவன் பக்கம் போகணும்?
அவன் பக்கம் போங்க, அவன் அவ்வளோதான், போட மாட்டேன்.
நமக்கு முன்னாடி மாட்டேன் போயா. எனக்கு அப்படியே நார்மலாக போயிட்டே இருக்கு. அதே மச்சான் உருவி கொடுத்து ஓட்டுற மாடா போகும்டா அப்படின்னு.
ஓர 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 ஓர
விலைங்கப்பா விலைங்கப்பா. இப்போ அதே கேமராவில் ஊற்றிட்டாங்கப்பா. இருந்து ஒரு கேமரா.
முன்னாடி பாரு, முன்னாடி பாருங்க. 6 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். போட்டு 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 அவ்வளோதான். பெரிய இளந்தங்குளமா நரசிங்கம்பட்டியா? தற்சமயம் முதலாவதாக பெரிய இளந்தகுளம், இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி. இப்போ என்ன எழுதியிருக்கேன்? என்ன இது என்னென்ன எழுதியிருக்கேன்?
மூணாவதா
கடைசி எழுதியிருக்கேன் பாரு, என்ன எழுதியிருக்கேன்?
செங்குந்தந்துணை ஐயங்காலை எம்பளம் பெரிய இழந்த குளம் செங்குந்தன்
செங்குன்றம் துணை எழுதியிருக்கானா?
செங்குந்தனுணை ஐயங்காலை எம்பளம்.
ஸ்பெல்லிங் முரட்டுத்தனமாக எழுதியிருக்கேன் போ. தற்சமயம் முதலாவதாக பெரிய இளந்தங்குளம் செங்குன்றம் துணை ஐயங்காலை அம்பலம், இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி ஸ்ரீ மலையாந்துணை பிவி வீரன் அம்பலம் மரிக்கால். 6 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. பெரிய இளந்தங்குளமா நரசிங்கம்பட்டியா? கடுமையான போராட்டம். பொறுமா பொறுமா.
இவர் கூப்பிட்றாங்க தம்பி மாடு.
6 வண்டிகளில் 2 வண்டிகள் தனியாக முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பெரிய இளந்தங்குளமா நரசிங்கம்பட்டியா? தற்சமயம் முதலாவது பெரிய இளந்தங்குளம் செங்குன்றம் துணை ஐயங்காலை அம்பலம், இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி ஸ்ரீ மலையாந்துணை பிவி வீரன் அம்பலம் வரிக்கல், மூன்றாவதாக பிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் முருகேசன் எஸ்ஐ, நான்காவதாக தினகரன் நினைவாக சந்தோஷ் எம்எம்ஏ தெற்குத்தெரு, ஐந்தாவதாக பார்த்திபன் நினைவாக புலிமலைப்பட்டி முனிச்சாமி அதிதேவ் ஆதிரா இணைந்து.
முன்னாடி போயிட்டு போமா?
கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே பின்னாடி போவோம்.
ஆ ஆ
கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே பின்னாடி போவோம். இன்னும் அது ஓட்டலை, கொஞ்சம் தூரம் போயிட்டாங்கன்னா ஓட்டி ஆனா முடியாது. இப்போ வலது பக்கமே வச்சுக்கணே.
ஏய் மச்சான் கார்த்தி, உன் ஆளை மோகம் காமிக்க சொல்றா, மோகம் காமிக்க சொல்ற ஆளை.
ஆத்தாத்தா அவர் இருக்கணும் போகிறாங்க. நீ இதாயிருமே வேகம் செஞ்சுக்க மாட்டானே.
ம், கரெக்டாக நம்ம பின்னாடி போகிற நேரம் மாடு ஓட்டுவாங்கண்ணே.
ஆ நம்ம வெளியே முன்னாடி போயிருவீங்களா?
கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே நின்று போவோம்.
மாடு அங்கே போயிட்டு வரேன் நான் தான் போய்
சரி, அப்போ நின்றுங்க போவோம்.
ஓட்ட மாட்டேன். அங்கே போய் எதுக்கு அந்த எந்த ஊர் சரி ஓட்டல் மாடு
இந்தா போட்டோம் போட்டோம். ஆடுறான் பறந்து வைக்கிருக்கேன் காரு.
போமா ஆ
ம் ம்,
கேட்கிறேனே. லேசா இறக்கி தம்பி, லேசா இறக்கி முன்னாடி போய்க்கிறேன்.
நடந்து கொண்டிருக்கும் லட்சுமிபுரம் பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் 6 வண்டிகள், 2 வண்டிகள் தனியாக. தற்சமயம் முதலாவதாக பெரிய இளந்தங்குளம் செங்குடந்துணை ஐயங்காலை அம்பலம், இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி ஸ்ரீ மலையாந்துணை PV Veeranan அம்பலம் வரிக்கல், மூன்றாவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் முருகேசன் எஸ்ஐ. அந்த பக்கம் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கிடாரிப்பட்டி கார்த்தியா, நரசிங்கம்பட்டி ஆனந்தா. தற்சமயம் முதலாவதாக பெரிய இளந்தங்குளம் செங்குடந்துணை ஐயங்காலை அம்பலம், இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி ஸ்ரீ மலையாந்துணை PV Veeranan அம்பலம் வரிக்கல், மூன்றாவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் முருகேசன் எஸ்ஐ. முதல் பரிசை பெறுவதற்கு 2 வண்டிகளுக்கிடையே கடுமையான போராட்டம். போட்டு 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 போட்டு.
நைட்டு குடிக்கிற தண்ணி நீ எங்கிட்ட தண்ணி வாங்கிறது? ஏய் தண்ணி குடிக்கிறான், தண்ணி தண்ணி வைக்கிறான், தண்ணி தண்ணி வேணுமா அவனுக்கு? தண்ணி தண்ணி வைக்கிறேன் பாருங்க. நைட்டு குடிச்ச சாராய் தண்ணி ஓவரா தணிக்கிறான், கொஞ்சம் கொடுத்துருவாங்க அவனுக்கு.
வீடியோ கவரேஜ் ஆகுது, சும்மா இருங்க வாயை வச்சுக்கிட்டு. முதல் பரிசை பெறுவதற்கு நரசிங்கம்பட்டியா பெரிய இழந்த குளமா?
போட்டு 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 நல்லா போட்டு. முதலிடத்தை பிடிக்கிறது கடுமையான போராட்டம். நரசிங்கம்பட்டியா பெரிய இழந்த குளமா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக நரசிங்கம்பட்டி ஸ்ரீ மலையாந்துணை PV Veerannan அம்பலம் வரிக்கல். பொறுமையாக போட்டோம். வலது பக்கம் போட்டு போட்டு அந்த பக்கம் அந்த பக்கம் மாதிரிங்க. நிப்பாடி நிப்பாடி. முதல் பரிசு தட்டி சென்ற மாடு நரசிங்கம்பட்டி, இரண்டாவதாக பெரிய இளந்தங்குளம்.
பை விஜயா கார்த்தி, இதுக்கிட்டே அவனை முதல்ல ஓட்டு.
அது இந்த ரெண்டு
மீடியா கேமரா தம்பி.
கார்த்தி என்ன அதுவே இல்லை, கார்த்தி என்ன
இங்கிட்டா இருந்து. டேய் மாடு நடு விட்ட விட்றா, மாடு போட்டு டேய் நடக்க விட்டா விட்றா. ஏன் அப்படி அமுக்குற மாடை நல்லா புரியாத நடக்க விட்றா. போட்டு போய் அமுக்குறியா நீ? எவ்வளோ அப்படி முக்க அமுக்க அமுக்குறீங்க மாடை.
தம்பி பேக்க கொடுத்து ஒப்படைச்சு வந்து தம்பி.
ஒரு மணி நேரம்
நான்காவது இடத்துக்கு கடுமையான போராட்டம். புலிமலை பட்டியா தெற்குத்தரா? நான்காவதாக தெற்குத்தெரு, ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி.
புளிச்சா இல்ல புளிச்சா இல்லனே.